கூட்டம் அதான் நான் சொல்லிட்டே இருப்பேன், நீங்க கேட்டிருப்பீங்க, நிறைய பேர் கேட்டிருப்பீங்க. இப்பவும் ஒண்ணும் இல்ல, இப்பவும் அந்த கூட்டம் இன்னமும் என்ன சாச்சலாம் தான் நினைச்சிட்டு இருக்குது. பார்த்தரலாம் தான் நானும். இந்த கூட்டத்தை பார்த்து நான் என்னைக்கும் பயப்பட மாட்டேன். அந்த கூட்டம் நினைக்கிறது நடக்காத சாத்தியம். அது வேணா நான் தெளிவா சொல்லிக்கிறேன். அந்த கூட்டம் நினைக்கிறது உண்மையாகட்டும். அந்த கூட்டம் வந்து அது வேற மூலியமா அந்த கூட்டம் இப்ப பிளான் பண்ணிட்டு இருக்குது. அதை நம்ம பார்த்துருவோம். அந்த கூட்டமா நாமளான்னு காட்ட வேண்டிய நேரம் இருக்குது. ஆனா அந்த கூட்டம் நினைச்சதெல்லாம் சதி வேலை. ஏன்னா நான் சொல்லியிருக்கேன், நான் பயந்து போறவன்ல, ஓடி ஒளிஞ்சு போக மாட்டேன், ஒளிகிற ஆள் இல்ல அப்படின்னு நான் சொல்லிட்டேன். இதுக்கு மேல இந்த கூட்டத்தை விட்டோம்னா மீண்டும் இதே தப்பதான் மறுபடியும் மறுபடியும் செய்யறாங்க. ஆனா அதை என்ன பழி வாங்குறதுக்காக வச்சுருக்காங்க. தப்பெல்லாம் இவங்க செஞ்சுட்டு தப்பு இவங்க மேல இருக்குது, அதை மறைச்சிட்டு என்ன பழி வாங்குறதுக்காக ஒரு ரோசனைகள் போட்டுட்டு இருக்கிறாங்க. நான் என்ன வேணாலும் பண்ணிட்டோம், ஆனா நான் சந்திக்க வேண்டிய இடத்துல கண்டிப்பா சந்திப்பேன். ஆனா கேட்க வேண்டிய கேள்விகள் நிறைய கிடக்குது. ஆனா அதெல்லாம் இவங்களாம் தாங்குவாங்களான்னு தெரிய மாட்டேங்குது எனக்கு. ஏகப்பட்ட கேள்விகள் இருக்குது என்கிட்டயே. அவங்க இது வரைக்கும் இத்தனை வருஷம் தப்பிச்சுக்கிட்டு அந்த உண்மையை மறைச்சு வச்சுட்டு இருந்தாங்க. அது ஒரு நாள் வெளியே வந்துச்சுல்ல, இதுதான் நான் சொல்றேன். ஆனா நான் என்னைக்கு சொல்றதுதான், நான் பயந்து போகணும்னு எனக்கு தப்பு செஞ்சது இவங்க. இப்ப என்ன வந்து எப்படி வேணாலும் முடிச்சிடலான்னு கங்கணம் கட்டிக்கிட்டு இருக்காங்க. அதுதான் கிடையாது. தப்பு செஞ்சவங்களுக்கு மனசு உறுத்துருக்குமே. இத்தனை வருஷம் செஞ்சாங்க தப்பு, பண்ணியிருந்து இத்தனை வருஷம் பிளான் பண்ணாங்க, இத்தனை சதிகள் பண்ணாங்க, எல்லாத்தையும் நம்ம பொறுத்து பொறுத்து போயிட்டு இருந்தோம். ஆனா நம்ம பொறுமைக்கு ஒரு அளவு உண்டு. தாழ்ந்து போற விஷயத்துல தாழ்ந்து போவேன். ஆனா விஷயத்தை மறைச்சிக்கிட்டு சதி வேலையை பார்த்துட்டு இருக்கிறவங்கள நான் எப்படி எந்த இடத்துல நான் இதில் வேற இப்ப ஆள் வேற கூட்டணியில எல்லாம் சேர்த்துக்கிட்டு இருக்கிறாங்க. இன்னும் ஆள் வேற இன்னும் அதிகப்படுத்துறாங்க. எவ்வளோ அதிகம் வேணாலும் படுத்துட்டோம்.
ஒத்தாளா தில்லா நான் இறங்கி நிற்பேன். பயப்பட மாட்டேன். துணிஞ்சு நிற்பேன். செம்பிளி சொல்லி வளர்ந்தவனாச்சே, பாசத்தையே ஊட்டி வளர்த்தார் என் தாத்தா. தப்பு செய்கிறவங்கள விடாதன்னு தான் என் தாத்தா சொல்லி கொடுத்துருக்காரு எனக்கு. அப்படியாப்பட்ட வம்சத்திலிருந்து வந்தவன் நான். ஆனால் தப்புகள் பண்ணிட்டு பிளேட்டை எப்படி வேணாலும் திருப்பிக்கலாம். அதான் நான் சொல்லியிருப்பேன் நிறைய முறை. மைண்டை ப்ரவேஸ் பண்ணி திசையை மாற்றி விட்டுருக்கலாம் அவங்க. அப்போ இதுக்கு மேலே மாற்ற முடியாது. ஆனால் கண்டிப்பாக நான் சொல்கிறேன், இவங்களோட வண்டவாளம் தண்டவாளம் ஒரு நாள் கிடைச்சிச்சுன்னா இவங்க ஒரு நாள் மாட்டுவாங்க. அன்னைக்கு இருக்குது இவங்களுக்கு இவங்க ஆட்டமெல்லாம். ஆனால் இவங்க செய்கிற செயலெல்லாம் எனக்கு தெரியும். இதுதான் உண்மையாக இருக்குது. இவங்க பண்ண ஒரு விஷயம், ஒரே ஒரு விஷயம்தான். ஒரு விஷயம் இல்லை, எப்படியும் பார்த்தாலும் ஏகப்பட்ட விஷயம் கிடக்குது. ஆனால் யாரை விட்டு என்னை முடிச்சிடலான் தான் கங்கன் கட்டுறேன். ஆனால் நான் வந்து சொல்கிறது, நான் அன்புன்னா அன்பாக இருப்பேன், பாசம்னா பாசமாக இருப்பேன், நல்லதுக்காக உசுரையும் கொடுப்பேன். இதுதான் கதிர்வேல் குணம். ஆனால் செஞ்சதெல்லாம் செஞ்சாங்க. ஆனால் இன்ன வரைக்கும் திருந்துறதுக்காக ஒரு வாய்ப்பு கூட தொலைவலை அவங்க. அதை திருத்திக்கலான்னு கூட அவங்க தொலைவலை. இனிமேல் அந்த மாதிரி பண்ண வேண்டாம்னு கூட அவங்க திருத்திக்கலை. இத்தனை காலமாக பண்ணியிருந்தாங்க. நானும் போனேன், இது வரைக்கும் பொறுத்து பொறுத்து போனேன். எவ்வளவோ ஒடிஞ்சேன். நான் ஒரு நாள் கண் கலங்கி நின்னேன். அன்னைக்கெல்லாம் எனக்கு மனசு ஒடிஞ்சு போனேன். அந்த நாள் நான் இன்னும் என் கண்ணுக்குள்ளேயே இருக்குது. ஆனால் எதை வேணாலும் நான் ஏற்றுன்னு இருப்பேன். ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு எனக்கு. எனக்கு கஷ்டமாக இருந்துச்சு. நான் அன்னைக்கு சோகத்தில் ஒரு தனிமையாக இருக்கும்போது கூட இவங்கெல்லாம் எனக்கு ஆறுதல் கூட சொல்லல, எனக்கு கஷ்டத்தான் படுத்தி வச்சுட்டாங்க. எல்லாரும் ஒன்றுன்னு நான் நினைப்பேன், எல்லாரும் நல்லா இருக்குன்னு நினைப்பேன், எல்லாருமே நல்லா இருக்கும்னு நினைக்கிறவன் நான். ஆனால் என்னையே முதல்ல குத்திவிட்டாங்க. அதுதான் எனக்கு என்ன, எந்த குழந்தைக்கும் நான் இப்படியெல்லாம் வச்சதே இல்லை. எந்த குழந்தைக்கும் நான் பாவமே பண்ணதே இல்லை. எனக்கு எல்லா குழந்தைங்களும் ரொம்ப பிடிக்கும். குழந்தைங்கன்னா எனக்கு ரொம்ப பிடிக்கும். அது மாதிரி தான். ஆனால் செஞ்சதெல்லாம் தப்புன்றது இன்ன வரைக்கும் அவங்க உணரல. அன்னைக்கு முடிவு பண்ணேன். அன்னைக்கு வந்துச்சு ஒரு கோபம்.
ஆனா என் லட்சியத்தை நான் கைவிட மாட்டேன். ஆனா கண்டிப்பா 2030ல நான் ஜெயிச்சே ஆகணுன்றது ஒரு வெறியோட வந்திருக்கேன். கான்செப்டா ஒரு களம்ன்றது என்ன, இந்த மாதிரி தப்பு செய்கிறவங்களுக்கு கரெக்டான ஒரு தண்டனை இதுதான்றது நான் நிச்சயமாக சொல்லிக்கிறேன். இவங்க பண்ணதுக்கு இன்னும் எத்தனை ஜென்மம் எடுத்தாலும் பேசவே கூடாதுன்றது தான் இருக்கிறதுலே பெரிய தண்டனை. இந்த மேல் பேசாம இருக்கிறது தான். அவங்க கூட ஒரு வார்த்தை சொன்னாங்க. என்ன சொன்னாங்கன்னா, பேசினாதானே சண்டை வருது, அதுக்கு பேசாம அப்படின்னா. அதே தான் நான் சொல்றேன், அதே தண்டனை தான் கொடுத்துருக்கேன், பேசாம இருந்துடலாம். ஆனால் கரெக்டான சுச்சுவேஷன் எல்லாம் கஷ்டம் தான் மக்களுக்கு. பார்ப்போம் எது நடந்தாலும். ஆனா இவங்க செஞ்சதெல்லாம் மறைச்சிட்டு இருக்கிறாங்க. எவ்வளவு வேணா மறைக்கலாம், ஆனா என்கிட்ட தப்பிக்க முடியாதுல்ல. எப்படி வேணா தசையை மாத்தி விட்டுருக்கலாம், ஆனா என்கிட்ட கொஞ்சம் கூட தப்பிக்க முடியாது. இது வேணா கான்செப்டை சொல்றேன். ஏன்னா வாழ்க்கையில நம்ம எவ்வளவோ சந்திச்சோம், ஆனா பிரச்சனை எல்லாம் கடந்து இந்த ஒரு மனுஷன் எப்படா இப்படிலாம் தாங்குறான்னு கூட ஒருத்தன்லாம் நினைச்சிருக்கிறாங்க. ஏன்னா அவ்வளோ ஒரு கஷ்டம் எனக்கு இருக்குது, அவ்வளோ ஒரு வலி இருக்குது. எப்படி ஆனா நான் நினைச்சு பார்க்கல இந்த மாதிரி பண்ணுவாங்கன்னு. என்னால அப்ப வரைக்குமே நான் ஜீரணிக்க முடியல. நான் அப்பயும் சொன்னேன், என் குடும்பம் அப்படி பண்ணாதுன்னு நான் நம்பிக்கையாவே இருந்தேன். என் குடும்பத்துல இருக்கிற ஒரு முற்றுப்புள்ளிகள் எனக்கு வச்சுட்டாங்க. ஆனா செம்புலி வம்சத்தோட முடிவு என்னன்றது பயங்கரமா இருக்கு. இந்த மேல எவன் இந்த தப்பு செய்யறது கூட அவன் ரோசிக்கணும். இது செஞ்சா பெரிய விளைவுகள் சந்திப்பாங்கன்றது அது கண்டிப்பா நிச்சயமா. பாவம் புண்ணியமே பார்க்க கூடாதுன்றது அன்னைக்கு எடுத்த முடிவு. அன்னைக்கு எடுத்த முடிவு தான் எவ்வளோ. ஆனா இவங்க செய்யறதெல்லாம் கரெக்ட்னு இவங்க நினைச்சிட்டு இருக்கிறாங்க. கிடையவே கிடையாது. இவங்க செய்யற எதுவுமே கரெக்ட் இல்லை. பாவத்துக்கு துணை போனாங்க. ஒருத்தர் செய்யற பாவத்துக்கு துணை போனவங்களும் இவங்களும் ஒண்ணுதான். ஏன்னா ஒரு மனுஷன் வாழ்க்கையில எதெல்லாம் கஷ்டம், மனுஷன் கண்ண மூடி நம்பிக்கை வச்சேன். அந்த நம்பிக்கை இன்ன வரைக்கும் அவங்களை காப்பாத்து. ஒருத்தன் நம்ம மேல நம்பிக்கை வச்சிருக்கான், அந்த நம்பிக்கையை நம்ம கெடுத்துடக்கூடாதுன்னு நினைச்சிருக்கோம்.
அவங்க இந்த வேலையை அவங்க செய்ய அவங்க ரொம்ப என்ன கஷ்டப்படுத்திட்டாங்க. இதுதான் இதுதான் இந்த மனசு ஒண்ணு என்னை ரொம்ப பாதிச்சிருச்சு. நான் நினைச்சு பார்க்கல இப்படிலாம் பண்ணிட்டாங்கன்றது. என்னால ஜீர்ணிக்க முடியாதுங்கிறது உண்மை. ஆனா தப்பு செஞ்சவங்க கண்டிப்பா, தப்பு பண்ணவங்க கண்டிப்பா சந்திக்கணும். இது வேணா நான் கான்ஃபிடண்டா இருக்கேன். ஏன்னா நல்லதுக்காக நினைக்கிறேன், நல்லதுக்காக வேண்டி யாரையும் கெடுக்க நினைக்கல, யாரையும் அழிக்க நினைக்கல. ஆனா நல்லதை செய்யணும்னு தான் நான் நினைப்பேன். அப்படியாப்பட்ட வம்சத்திலிருந்து வந்தவன் நான். ஆனா என் குடும்பத்திலேயே எனக்கு எதிரி இருக்குதுன்றது ஜீர்ணிக்க முடியல. ஒன்றும் பிரச்சனை இல்லை. சின்ன வயசுல தான் நான் வாழ்க்கையில இவ்வளோ அனுபவப்பட்டேன். இப்பவும் அப்படியே அனுபவப்பட்டேன். என்னைக்கும் சில தப்பு வந்து முடிக்கணும்னு தான் பாக்குறாங்க தவிர, இவங்க செஞ்ச தப்பை மறைச்சி, இதுதான் உண்மை. இவங்க செஞ்ச தப்பை மறைச்சிட்டு இருக்கிறாங்க. இது வேணா நான் எனக்கு ஒன்றும் செம்பிளி சொல்லியே வளர்ந்தவனாச்சு. பாசத்தையே ஊட்டி வளர்த்தாரு. அப்படியாப்பட்ட தாத்தா என்னை அன்பை சேர்த்தி கொடுத்து வளர்த்தாரு. அவர் என்ன சொன்னாரோ அதுபடி நடக்கிறவனாச்சு. அப்படி வளர்ந்தவன் நானு. ஆனா அதுக்கெல்லாம் கெடுதல் பண்ணும் பொறாம, பொறாம தான் படுதுங்க. என் மேல பொறாம தான் படுது. சின்ன வயசுல இருந்து இவங்களுக்கு வந்து என்ன ரொம்ப என்ன பிடிக்கிறதே இல்லை. இவங்களுக்கு சின்ன வயசுல இருந்து இவங்களுக்கு வந்து என்ன பிடிக்கிறதே இல்லை. இவங்களுக்கு வந்து என்னை பிடிக்கவே பிடிக்காது. கொஞ்சம் பேர்த்துக்காச்சும் நம்மளை பிடிக்காம இருக்கட்டுமே அப்படின்னு விஜய் சொல்லுவார்ல, அது உண்மைதான். அது இதுதான். ஏன்னா வாழ்க்கையில ஒரு மனிதன் எவ்வளோ என் மேல பழி போடணும்னா சில பேர் அலைஞ்சுக்கிட்டு இருக்குதுங்க. எதையாச்சும் வச்சு இவனை முடிச்சிடலாம்னு தான் காத்துட்டு இருக்குது. மத்தபடி என்ன செய்வாங்க, இவனை எதாச்சும் செஞ்சிடலாம், இவனை எதை எப்படியாச்சும் முடிச்சிடலாம்னு தான் பாக்குதுங்க. இப்படின்னு தான் கேக்குதுங்க. என்ன பண்றது? இவங்களுக்கெல்லாம் வந்து எல்லாம் எவ்வளோ கஷ்டம். வாழ்க்கை நம்ம நல்லதை செய்வோம். அது இதுங்களுக்கு நம்மளை முன்னே இவன் அப்படி ஓட்டுறான், இவன் இப்படி ஓட்டுறான், வண்டி ஓட்டுறான். அன்னைக்கு 2021 வண்டி ஓட்டினேன். அப்ப எல்லாம் இவனுக்கு வண்டி ஓட்ட தெரியாதுன்னு சொன்னாங்க. அவன் மூஞ்சில நான் காட்டினேன். அப்ப ஓட்டி காட்டினேன். அன்னைக்கு அன்னைக்கு காட்டின வெறி இன்னமும் அப்படிதான் ஓடிட்டு இருக்கு. ஏதோ வாடகைன்னு வந்தா நான் ஓட்டுவேன், ஏதோ ஒண்ணு வந்தா ஓட்டிக்கிட்டு அவ்வளவுதான். ஆனா இவங்களுக்கெல்லாம் வந்து இவன்லாம் இப்படி ஓட்டுறான், ஏன் இவனையே கூப்பிடுறாங்க அப்படிங்கிறாங்க. பொறாம அதிகம். அதெல்லாம் எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை. பொறாமப்படுறாங்கன்னா பட்டு போறாங்க, எனக்கு ஒன்றும் கவலை இல்லை. ஆனா நான் நல்லதை நினைப்பேன், நல்லது மட்டும் தான் செய்வேன். அதான் என் குணம். இப்படியெல்லாம் பண்ணவங்க ஒரு நாள் நிறைய இதுல நிறைய விஷயம். ஏன்னா எனக்கு வந்து செஞ்சவங்கெல்லாம் விஷயத்தை வேணா இத்தனை நாளா மறைச்சிட்டு இருந்திருக்கலாம். ஆனா அது ஒரு நாள் உண்மை வெளிச்சத்துக்கு வரும்னு நான் என்னைக்கோ சொல்லிட்டேன். ஆனா இப்போ இன்னும் பாதி இருக்குது, இன்னும் அதுவும் வெளியே வரணும். பாதி விஷயம் வெளியே வந்துருச்சு, இன்னும் பாதி இருக்குது. அதையும் நான் கடந்துட்டேன்னா அதுக்கு மேல. ஆனா இது செம்புலி வம்சத்தோட முடிவு இதுதான். ஆனா செஞ்சவங்களுக்கு இதுதான் தண்டனை. இது வந்து இது என் தாத்தா இருந்தாலும் இதுதான் சொல்லியிருப்பார் தவிர, இது தாத்தா சொன்னது தான். இது யாரா இருந்தாலும் சரி, தப்பு செஞ்சவங்க யாரா இருந்தாலும் தண்டனை கொடுத்தது தான் அப்படின்னு. ஆனா மன்னிப்புன்றது கிடையாது. ஏன்னா கஷ்டத்துலயே வாழ்ந்தவனாச்சு, கஷ்டத்தையே பார்த்தவன். அந்த சொன்னவங்க இருப்பாங்க, அவங்களுக்கெல்லாம் என்ன கஷ்டம்னே தெரியாது. எனக்கு கஷ்டம்னா என்னன்னு தெரியும், அந்த அருமை தெரியும். உங்களுக்கு புரியாது. பார்க்கறதுக்கு பைத்தியக்காரன்னு சொல்லுவானுங்க. எல்லாம் நான் கேட்டிருக்கேன். சின்ன வயசுல நான் பட்ட வேதனை, பட்ட வலிகள் ஏகப்பட்டது சொல்லியிருக்கானுங்க. அவன் பைத்தியக்காரன்டா அவன் அப்படிங்கிறானுங்க. இப்ப பார்த்தா என்ன சொல்றானுங்க, அது அண்ணா சொல்லுங்க அப்படின்னு மரியாதை கொடுத்து பேசுறாங்க. அதுதான் தன் மரியாதைன்னு நான் சொல்றேன். என் உசுரை கொடுத்து கூட நான் காப்பாத்துவேன். அந்த மாதிரி வம்சத்துல இருந்து வந்தவன் நான். அதான் மக்களை உண்மை. நல்லதை செய்வேன், நல்லதை பண்ணுவேன். யாரையும் பார்த்து பொறாமலாம் பட மாட்டேன். நல்லதை மட்டும்தான் நினைப்பேன். அவங்கவுங்க கஷ்டப்படுறாங்க, அவங்க முதல் போடுறாங்க, அவங்க கஷ்டப்படுறாங்க, அது அவங்களோட திறமைகள். இதுதான் உண்மை. சரி பாருங்க மக்களே, நல்லதே செய்வோம், நல்லதே பண்ணுவோம். உங்கள் எம்கேல், உங்கள் சேலத்துல நகுலன் நந்தன் சேலம் முதல் வெற்றி செம்பிளிப்பாரு. சப்போர்ட் பண்ணுங்க. பாருங்க மக்களே.